அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். விருச்சிகம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். அனுதினமும் ஆண்டவனே துணை என்று வாழக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. இதனால இவங்க பயங்கரமான புத்திசாலியா இருக்காங்க. இவங்கள அவ்வளவு சீக்கிரமா யாராலையும் ஏமாத்த முடியாதுங்க. இவங்களுக்கு நிகர் இவங்களாதாங்க இருக்க முடியும். இவங்க நினைச்சா மட்டும்தான் எதையும் இழக்கவும் முடியுங்க, எதையும் பெறவும் முடியுங்க. இவங்க எல்லார்கிட்டையும் ஈஸியா பழகிருவாங்க. அதனால இவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வட்டாரம் அப்படிங்கறது அதிக லெவல்ல இருக்குதுங்க. இவங்க நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க. உரிவிலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. எல்லாருடைய வாழ்க்கைக்கும் வழிகாட்டியா இவங்க இருக்காங்க. கம்பீரமான தோற்றத்திற்கு சொந்தக்காரங்களா இருக்காங்க. தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் பிரச்சனை நடந்தாலும் அதை பத்தி துளி கூட இவங்க கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவுக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. அதி புத்திசாலியா இருக்காங்க. அதே நேரத்துல சாமர்த்தியசாலியா இருக்காங்க. நல்ல யோசனைக்கும் நல்ல சிந்தனைக்கும் பெயர் போனவங்களா இவங்க இருக்காங்க. வாழ்க்கையில ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒண்ணுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணி தாங்க ஒரு முடிவை எடுப்பாங்க. தன்னுடைய வாழ்க்கையில ஒரு குறிக்கோளை பிக்ஸ் பண்ணிடுவாங்க. அந்த குறிக்கோளை அடையிறதுக்காக இரவு பகல் உறங்காம உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க நம்மளோட விருச்சிகம் ராசிக்காரங்க. தான் மட்டும்தான் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் இவங்க கிட்ட கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொது நலத்தோட தாங்க இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. வாழ்க்கையில எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் இவங்க போராடிக்கிட்டு இருக்காங்க. இவங்க உழைப்புக்கு முக்கியத்துவம் தரக்கூடியவங்களா இருக்காங்க. இந்த வீடியோ பதிவு நம்மளோட விருச்சிகம் ராசிக்காரங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமா இருக்குங்க. இந்த பதிவை பார்க்கறதன் மூலமா உங்க மனசுல ஒரு தெளிவு பிறக்குங்க. விருச்சிகம் ராசிக்காரங்க தற்போது தேடலுள்ள மனநிலையில இருக்காங்க. இவங்க மனதுல உள்ளத வெளிப்படையா பேசக்கூடியவங்களா இருக்காங்க. இந்த காலகட்டத்துல குடும்பத்துல பெற்றோரின் ஆரோக்கியத்துல கவனம் தேவைங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல துன்பங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. ஏழை பெண்களுக்கு தானம் செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாமே படிப்படியா காணாம போயிருங்க. உங்க வாழ்க்கையில துன்பங்கிற பேச்சுக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல துளி கூட இடம் கிடையாதுங்க. இன்பமான சந்தோஷமான வாழ்க்கைய நீங்க வாழ போறீங்க.
விருச்சிகம் ராசிக்காரங்களே, நீங்க ஒவ்வொருவரும் பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிக்க வேண்டுங்க. அந்த நேரத்துல எழக்கூடிய எண்ணங்கள் தான் வாழ்க்கையில நிறைய மாற்றங்களை கொண்டு வருங்க. கடவுள் பிரபஞ்சம் மனதை பார்த்து தான் வாழ்க்கைய மாத்துவாங்க. அதனால நல்ல எண்ணங்களை விதைச்சு எதிர்காலத்தை உயர்த்தும் செயல்களை செய்யுங்க. உங்க வாழ்க்கையில நல்லதே நடக்கும். விருச்சிகம் ராசிக்காரங்களே, நீங்க நடைமுறைக்கு சாத்தியமான விஷயங்களை மட்டும்தாங்க நம்பணும். மற்றவர்கள் உங்களை குழப்பக்கூடிய முயற்சி எடுக்கலாம், இருந்தாலும் அதையெல்லாம் கண்டு நீங்க பயக்கக்கூடாது, குழம்பியும் போகக்கூடாதுங்க. உங்களுக்கு கடவுளின் துணை எப்போதுமே இருக்குங்க. வேலைக்காகட்டும் தொழிலுக்காகட்டும் பணம் சம்பாதிப்பதாகட்டும் இரண்டு மூன்று முயற்சிகளுக்கு பிறகே உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. எந்த ஒரு விஷயத்தையும் சீக்கிரமா எதிர்பார்க்கும் எண்ணம் உங்களுக்கு இருக்குங்க. விருச்சிகம் ராசிக்காரங்க முன்னேற வேண்டும் அப்படின்னா செயல்கள், எண்ணங்கள், பேசும் நபர்கள் மீது ஒரு வரைமுறையை வகுத்து கொள்ளணுங்க. ஆடி மாதம் முடிந்த பின்னர் ஆவணி மாதத்துல திடீர் மாற்றங்கள் எல்லாம் ஏற்படுங்க. தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு ஆகியவற்றில் ஒரு வாய்ப்பு உங்களை தேடி வருங்க.
ஆடி மாதம் அம்மன் வழிபாட்டுக்கு உகந்த மாதமா இருக்குதுங்க. இந்த மாதத்துல திருமணம் போன்ற சுபகாரியங்கள்ல நிறுத்திட்டு தெய்வத்திற்காக அர்ப்பணம் செய்யணுங்க. குலதெய்வத்தை வழிபாடு செய்யறது ரொம்பவும் முக்கியங்க. இந்த மாதத்துல செய்யக்கூடிய குலதெய்வ வழிபாடு ஈடு இணையற்ற பலன்கள் உங்களை வாழ்க்கையில கொடுக்குங்க. ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்கள் உங்களுடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட நன்மைகள் நடக்கக்கூடிய மாதமா இருக்குதுங்க. இந்த மாதம் வரக்கூடிய ஆடி பதினெட்டு மிகவும் சிறப்பு வாய்ந்த விழாவாக கொண்டாடப்படுதுங்க. ஆடிப்பெருக்கு அப்படிங்கிறது நதிகளின் முக்கியத்துவத்தையும் நீர் வளத்தை போற்றும் நாளாக கொண்டாடப்படுதுங்க. ஆடிப்பெருக்கு நாள்ல தான தர்மங்கள் பண்ணுனா உங்க வாழ்க்கையில புண்ணியம் சேருங்க. ஏழை எளிய குழந்தைகளுக்கு உங்களால முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் வழங்குங்க. ஒருவேளை உணவு அளிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் மறைந்து உங்க வாழ்க்கையில இன்பங்கள் பெருகுங்க.
viruchigam ராசிக்காரங்களே, இந்த மாதம் உங்களோட கிரக நிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. சுகஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. அஷ்டமஸ்தானத்துல புதன் பகவான், குரு பகவான், சுக்கிர பகவானும் இருக்காங்க. பாக்யஸ்தானத்துல சூரிய பகவான் இருக்காரு. தொழில் ஸ்தானத்துல கேது பகவான் இருக்காரு. லாபஸ்தானத்துல சந்திர பகவானும் செவ்வாய் பகவானும் இருக்காங்க. இந்த கிரகநிலை மாற்றத்தால உங்க வாழ்க்கையில இந்த மாதம் அதிர்ஷ்டங்கள், அற்புதங்கள் எல்லாம் நடக்க போகுது. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் தடைப்பட்ட அனைத்து காரியங்களுமே இனி வரக்கூடிய காலங்கள்ல தங்கு தடையின்றி நடக்க போகுதுங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க.
குடும்பத்துல அமைதியும் சந்தோஷமும் நிலவ போகுது. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் விலக போகுது. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தழைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க.
நம்மளுடைய viruchigam ராசிக்காரங்க இளமையில போல்டா இருப்பாங்க, முதுமையில பலராலும் பலவீனமா பார்க்கப்படுறாங்க. ஆனா புலி பதுங்கிறது பாயறதுக்கு தாங்க. கோபத்தை வேலையிலும் முன்னேற்றத்திலையும் காட்டுங்க. தினமும் உடற்பயிற்சி செய்யுங்க. வயிறு தொடர்பான பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் பார்த்து நிதானமா உடம்ப பார்த்துக்கோங்க. viruchigam ராசிக்காரங்களே, ஒவ்வொரு நாளும் எழுந்த உடனே ஒரு விஷயத்த மட்டும் பண்ணிருங்க. உங்க மனசுக்கு வேதனை தரக்கூடிய விஷயங்களை டெலிட் பண்ணிருங்க. மனம் முழுக்க தெளிவுடன் இனி நீங்க எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னு நினைச்சு ஒவ்வொரு நல்ல விஷயத்தையும் உங்களோட மனசுக்கு கொண்டு வாங்க. அடுத்த நாள் என் வாழ்க்கையில நல்லது நடக்கும் அப்படின்னு நினைங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்லது நடக்கும்.
இந்த உலகத்துல நம்ம எல்லாருமே பதினாறு செல்வங்களை நோக்கியே பயணம் செய்யறோம். பணம், பதவி, புகழ், கௌரவம் இதையெல்லாம் அடையணும், பணத்தை சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். இந்த பதினாறு செல்வங்களும் நாம் நினைக்கும் சம்பாதியும் கிடைக்கணும் அப்படின்னா பக்தி அவசியங்க. வயதுல பெரியவங்க பணம், பாசம், தொழிலு மீது பக்தி நம்பிக்கையோட ஒரு காரியத்தை செஞ்சாங்கன்னா அந்த விஷயத்துல நிச்சயமா வெற்றி கிடைக்குங்க. நம்ம வாழ்க்கையில சின்ன சின்ன தவறு செய்யறது வழக்கந்தாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் தொடர்ந்து செய்யாத இருக்கிறது நம்மளோட முதல் தவறுங்க. புத்தாண்டு அன்னைக்கு, பிறந்தநாள் அன்னைக்கு நம்ம ஒரு சபதம் எடுக்கிறோம். அதை முழுமையா நிறைவேற்ற முடியாம போறதுனால பக்திக்கு விடை கிடைக்காம போகுதுங்க. எதை நினைக்கிறோமோ அதை நடக்க வேண்டும்னா நம்ம ஒரு காரியத்தை மனசுல வச்சு அதற்காக தொடர்ந்து முயற்சி பண்ணணும். கடவுளை வழிபாடு செய்யணும். நம்பிக்கைக்கு மோசடி செய்யக்கூடாதுங்க. இத மனசுல பதிச்சுட்டு நிச்சயமா நீங்க உழைச்சிக்கிட்டு முருகரை வணங்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுடைய தலையெழுத்து பன்னெண்டு ராசிகள்ல விருச்சிகம் ராசி கொஞ்சம் வித்தியாசமான ராசிங்க. அதில் பிறந்தவங்களோட குணமும் கொஞ்சம் வித்தியாசமா தாங்க இருக்கும். விருச்சிகம் ராசியோட அதிபதி முருகனோட அவதாரமா இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுங்க. விசாகம் நான்காம் பாதங்க. அனுஷம் கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவங்க விருச்சிகம் ராசியில பிறந்தவங்களா கருதப்படுறாங்க. விருச்சிகம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா மீனம், கடகம், கன்னி, மகரம் இவங்க எல்லாரும் நட்பா இருக்காங்க. அதே நேரத்துல பகையா இருக்கக்கூடிய ராசிகள் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய கும்பம் ராசி, மிதுனம் ராசி, சிம்மம் ராசி இவங்க கிட்ட எல்லாம் விருச்சிகம் ராசிக்காரங்களே கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க, பொறுப்பா இருங்க, நிதானமா இருங்க, கோபப்படாதீங்க. கோபப்படாம இருந்தாவே போதும், உங்க வாழ்க்கையில பிரச்சனை அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் இருக்காதுங்க. விருச்சிகம் ராசியில பிறந்தவங்க வாழ்க்கையில படிப்படியா முன்னேறணும் அப்படின்னு நினைப்பாங்க. எப்போதுமே சுறுசுறுப்பா இருப்பாங்க. இவங்களுக்கு சோம்பேறித்தனம் சுத்தமா பிடிக்காதுங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச வேலையை கூட அழகா திட்டம் தீட்டி இவங்களுடைய தந்திரத்தாலையும் அழகான பேச்சாலையும் அந்த காரியத்துல வெற்றி அடைவாங்க. இவங்களுடைய அழகிய பேச்சால எதிரிகளை கூட நண்பனாக்கக்கூடிய அளவுக்கு இவங்க பேச்சுல திறமை இருக்குதுங்க. தன்னம்பிக்கைக்கு பேர் போனவங்களா இருக்காங்க. கடின உழைப்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. கிரக நிலைகள் அதற்கான பலன்களை கொடுத்து கொண்டேதாங்க இருக்குங்க. ஆனா நல்லதை உள்ள கொண்டு வர்றதுக்கான வழிகளை நீங்க தாங்க செய்யணும். உங்க மனசாட்சியுடன் பேசுங்க, உங்க மனசாட்சியுடன் நீங்க நடந்து கொள்ளுங்க. இனி வரக்கூடிய நல்ல காலத்தை நல்லபடியா அமைச்சு கொள்ளுங்க. உங்க வாழ்க்கையில நல்லதுதாங்க நடக்கும். விருச்சிகம் ராசிக்காரங்களை இந்த மாதம் எதிர்பார்த்த நல்ல பலன்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்குங்க. காரியத்தடை விலகுங்க. எதிர்பார்த்தபடி எல்லா விஷயங்களும் வெற்றியில முடியுங்க. தொழில் வியாபாரம் நல்லா இருக்குங்க. பழைய பாக்கிகள் வசூலாவதுல வேகம் அதிகமா இருக்குங்க. பணவரத்து அதிக அளவுல இருக்குங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வெல்லாம் கிடைக்குங்க. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த மன வருத்தம் எல்லாம் காணாம போக போகுது. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல துன்பங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய குழந்தைங்க உங்களோட சொல்படி கேட்க போறாங்க. மாணவரோட கல்வியில முன்னேற்றம் காணப்படக்கூடிய மாதமா இந்த மாதம் இருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து கவலைகளுக்கும் முடிவு கிடைக்கக்கூடிய மாதமா இந்த மாதம் இருக்குதுங்க. உங்க மனசுல இருக்கக்கூடிய அனைத்து குழப்பங்களுக்கும் இந்த மாதம் தீர்வு கிடைக்க போகுதுங்க.
மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும். போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க.
அடுத்ததாக நம்மளுடைய viruchigam ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்மளோட viruchigam ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் விசாகம் நான்காம் பாதங்க. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் குடும்பத்துல நீண்ட நாட்களாக இருந்து வந்த மனக்கசப்பு மறைஞ்சு சந்தோஷம் ஏற்பட போகுதுங்க. பெற்றோரின் வாழ்வுல மகிழ்ச்சி அதிகரிக்க போகுதுங்க. வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் தாமதமாக போகுதுங்க. புதிய வீடு நிலம் வாங்க போறீங்க. பழைய வீட்டை பழுது பார்க்க போறீங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அடுத்ததாக நம்மளுடைய viruchigam ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் அனுஷம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் பணப்புழக்கம் சரியா இருக்குங்க. சுப செலவுகள் அதிகமா இருக்கும். தூங்கும் போது கவனமா இருக்கணுங்க. பொருட்களை பத்திரமா பார்த்துக்கோணுங்க. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாதுங்க. அப்படி போட்டா பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குதுங்க. திருமணம் தடைப்பட்டவங்களுக்கு திருமணம் தடையில்லாம நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க. அடுத்ததாக நம்மளுடைய viruchigam ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் கேட்டை. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. பொருளாதார சிக்கல்கள் தீரப்போகுது. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுது. கடன்களை அடைக்க போறீங்க. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் தடைப்பட்ட அனைத்து காரியங்களுமே இனி வரக்கூடிய காலங்கள்ல தங்கு தடையின்றி நடக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு போயிட்டு முருகரை மனதார வணங்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். நன்றி, வணக்கம்.